வணக்கம். காலமும் நேரமும் எவ்வளவு வேகமாக போகுது இல்லை? இந்த இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே ஆறு வருஷம் முடிஞ்சிருச்சுங்க. ஏழாம் வருஷத்துக்கு வந்துட்டாங்க. யாரை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அதான் அந்த கமலோட மக்கள் நீதி மய்யம் கட்சி. அந்த கட்சியை ஆரம்பித்து ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழாம் வருஷம் தொடங்கிருச்சு. போன இருபத்தி ஓராம் தேதி தான் அது சம்மந்தமான ஒரு நிகழ்ச்சியெல்லாம் அவருடைய ஆழ்வார்பேட்டை அலுவலகத்தில் நடந்தது. முதல்ல வந்து கமலுக்கும் அவருடைய கட்சிக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். ஏன்னா இப்படி ஒரு கட்சி இருக்குங்கிறதே அன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சுது. இங்கே பாருங்கள், என் மேலே கோவிக்கக்கூடாது, நான் வந்து என்னுடைய கருத்தாலாம் சொல்ல, பொதுவாக பரவலாக மக்கள் மத்தியில் என்ன கருத்து இருக்கோ அதை தான் நான் சொல்கிறேன். அப்புறம் என் மேலே வந்து கோவிக்கக்கூடாது, சரியா? ஏன்னா அவர் கட்சி ஆரம்பித்து ஆறு வருஷம் ஆயிடுச்சுல்ல. அந்த ஆரம்பித்த புதுசில் வந்து ரொம்ப ஆக்டிவாக மக்கள் நீதி மய்யம் வந்து வேலை செஞ்சது. நிறைய விஷயங்களை வந்து அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அப்படியே போக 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 அப்படியே கொஞ்சம் டல்லாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் மக்கள் வந்து சோசியல் மீடியாவில் கமல்கிட்ட ஒரு கேள்வி எழுப்புனாங்க. என்னன்னா, நீங்கள் வந்து முழு நேர அரசியல்வாதியா இல்லை பார்ட் டைம் அரசியல்வாதியா அப்படின்னு. ஆக்சுவலாக அன்னைக்கு வந்து ரொம்ப நல்ல நாள். சரி, அவர் ஏதோ பேச வந்ததை பேசிட்டு அப்படி சைலண்ட்டாக போக வேண்டியதானே. பத்திரிகையாளர்களும் அன்னைக்கு இருந்தாங்க. அவங்க வந்து நீங்கள் பார்ட் டைம் அரசியல்வாதியா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி எழுப்பினாலும் சோசியல் மீடியாவிலே வந்து பெரும்பாலும் கமல்கிட்ட வைக்கிற ஒரே கேள்வி இதுதான். நீங்கள் வந்து நினச்ச நேரம் மட்டும் அரசியல் பேசுகிறீங்க, மற்ற நேரம் பூரா அமைதியாக இருக்கீங்களே ஏன் அப்படின்னு. அதில் தான் கமல் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். நான் மட்டும்தான் வந்து பார்ட் டைம் அரசியல்வாதியா? இங்கே எல்லாருமே பார்ட் டைம் அரசியல்வாதி தான், அரசியல்வாதி மட்டும் கிடையாது அதுன்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு மூணு உதாரணங்களாக சொன்னார். அது என்ன, அப்பாவே பார்ட் டைம் அப்பாவாக தான் இருக்காங்க, மகனும் பார்ட் டைம் மகனாக தான் இருக்காங்க அப்படின்னு இப்படி என்னெல்லாமோ நீங்கள் போட்டுக்கிட்டே போகலாம். அவர் அரசியல்வாதிக்கு விட்டுருங்க, இந்த அப்பா பார்ட் டைமு மகன் பார்ட் டைமு இந்த மாதிரிலாம் சொல்கிறது பல குடும்பத்துக்குள்ளேயே ஏகப்பட்ட சண்டை வந்துடும் போல் இருக்கு. ஆமாம், நீங்கள் இங்கே வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு காலையில் கிளம்பி போயிட்டு சாயங்காலம் வரீங்களா, அது வரைக்கும் என்ன பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்குற மாதிரிலாம் சூழல் வந்துடும். அதனால் ஏன் இப்படியெல்லாம் ஒரு கருத்து சொன்னார்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து கோவப்பட்டுட்டார். பொதுவாகவே கமல் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து கோவப்பட மாட்டார். எந்த கேள்வி கேட்டாலும் நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லவே மாட்டார். அவர் பேசுறது வந்து புரியாத மாதிரி பேசிடுவார், ஆனால் பதில் சொல்லுவார். ஆனால் அன்னைக்கு வந்து ரொம்ப கோவப்பட்டார். அப்புறம் அப்படி நிறைய விஷயங்கள் பேசினார். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து சினிமாவில் ஒரு நடிகனாக இருக்கேன், நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன், டான்ஸ் ஆடியிருக்கேன், எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க, எனக்கு வீடு கொடுத்துருக்கீங்க, கார் கொடுத்துருக்கீங்க, நிறைய கோடிக்கணக்கான காசை கொடுத்துருக்கீங்க. பதிலுக்கு நான் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் இல்லையா, ஏதாவது செய்யணும் இல்லையா, அதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னார். பாருங்க கமல் சார், என்னது இது? அரசியலுக்கு வந்து தான் நல்லது பண்ணணுமா என்ன? நீங்கள் ரசிகர் மன்றம்னு ஒன்று வச்சுருந்தீங்களே, அந்த ரசிகர் மன்றத்தை நட்பணி மன்றமாக மாற்றுனீங்க தெரியுமா? அந்த மாற்றின பெருமை உங்களுக்கு தான் உண்டு சொல்லப்போனால். ஏன்னா அது வரைக்கும் எல்லா நடிகர்களும் அவங்களோட ரசிகர்களை அவங்க படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் வந்து போஸ்டர் ஓட்டுறதுக்கும் பேனர் கட்டுறதுக்கும் கெட் அவுட் வைக்கிறதுக்கும் அந்த கெட் அவுட்டில் பாலை ஊற்றுறதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் முதல் முறையாக ரசிகர் மன்றத்தை ரொம்ப ஆக்கப்பூர்வமாக அந்த ரசிகர்கள் வந்து ஒரு வெறி பிடிச்ச எண்ணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேருந்து மீட்டெடுக்கணும், அவங்கள வந்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு வழிக்குள்ள அவங்கள கொண்டு போகணும்னு உங்களுடைய ஒவ்வொரு பிறந்த நாளையும் ஒரு அர்த்தமுள்ள பிறந்த நாளாக, சொல்லப்போனால் ஒரு இலக்கிய விழாவாக நீங்கள் நடத்திக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. நானே அப்படி ஒரு விழாவுக்கு வந்திருக்கேன். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு பிறந்த நாள் அன்னைக்கும் நீங்கள் ரத்த தானம், அன்னதானம், அரிசி பருப்பு கொடுக்கறது, தையல் மிஷின் கொடுக்கறது, மிதிவண்டி கொடுக்கறது, இதையெல்லாம் தாண்டி அந்த விழாவை வந்து நீங்கள் ஒரு அழகான ஒரு அறிவு சார்ந்த இலக்கிய விழாவாக நடத்துவீங்க. அதுக்கு வந்து நிறைய இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள், சொற்பொழிவாளர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நிறைய விஷயங்கள் பேச சொல்லுவீங்க, அதை கேட்க சொல்லுவீங்க, அவங்களுக்கு நிறைய புத்தகங்கள்லாம் பரிந்துரை பண்ணுவீங்க, நிறைய படிக்க சொல்லுவீங்க. அதுக்காகவே மையம்னு ஒரு இதை ஒரு பத்திரிக்கை நீங்கள் நடத்திக்கிட்டு இருந்தீங்க. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நீங்கள் நட்பணி மன்றம் மூலமாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஏன் உங்களுக்கு திடீர்னு அரசியல் ஆசை வந்தது? அதே ப்ரெஸ் மீட்டில் இன்னொரு கருத்தையும் சொன்னீங்க. என்னென்னா, நான் கோபத்தில் அரசியலுக்கு வந்தவன் கிடையாது, நான் சோகத்தில் வந்தவன் அப்படின்னு சொன்னீங்க. பார்த்தீங்களா, மறந்துட்டீங்கல்ல? ஆமாம், அந்த டிவி பெட்டி மேலே டார்ச் லைட்டை தூக்கி எரிஞ்சிங்களே, அது சோகத்தில் எரிஞ்சிங்களா கோபத்தில் எரிஞ்சிங்களா? அதே மாதிரி இன்னொரு வீடியோ நான் பார்த்தேன், என்ன தெரியுமா, நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லேயும் குழாயில் தண்ணி வரல, ஏன் வரல அப்படின்னு கேட்டீங்க. ஏன்னா நம்ம கோவப்படலை அப்படின்னு சொன்னீங்க. அப்படின்லாம் சொல்லிட்டு நான் கோபத்தில் அரசியலுக்கு வரல, சோகத்தில் வந்தேன்னு சொன்னீங்களே, ஏன் அப்படி? ஆனால் நீங்கள் உண்மையை தான் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நீங்கள் அரசியலுக்கு வந்ததே ஒரு சோகம்தான். முதல்ல விஸ்வரூபம் படத்துக்கு ஏற்பட்ட பிரச்சனை, அம்மையார் ஜெயலலிதாவோட உங்களுக்கு மிகப்பெரிய மோதல் இருந்துச்சு அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ. நீங்கள் ஒரு கட்டத்தில் நான் நாட்டை விட்டே வெளியேற போகிறேன் அப்படின்லாம் வந்து ரொம்ப உச்சக்கட்ட கோபத்தில் வந்து கருத்தை சொன்னீங்க. அப்புறம் இன்னொரு தடவை என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், அப்போ வந்து சென்னையில் ஒரே மழை வெள்ளம், எல்லா வீடும் இப்போ மழை வெள்ளத்தில் சிக்கிக்கிட்டு உங்கள் ஆஃபீஸும் அதில் மாட்டிக்கிச்சு. அப்போந்தான் வந்து இந்த பத்திரிகைக்காரங்க சும்மா இல்லாமல் நீங்கள் அரசாங்கத்துக்கு வெள்ள நிவாரண நிதி கொடுத்தீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. அவ்வளோதான், காண்டாயி ஏன் வரி பணம் என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கல்ல, ஞாபகம் இருக்கா? அப்புறம் ஒரு வாரம் உங்கள் ஆழ்வார்பேட்டை ஆஃபீஸுக்கு கரண்ட் வரல, கழிவு நீரை யாரும் எடுக்க வரல, தண்ணி வரல, இப்படி வந்து உங்களுக்கு வந்து பெரிய நெருக்கடியை கொடுத்ததுக்கு அப்புறம் தானே சரி இதுக்கு மேலே நாம் வந்து பொறுமை காக்க வேண்டாம், நம்மளுடைய நற்பணி மன்றத்தை அரசியல் கட்சியாக மாற்றும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தீங்க இல்லையா? ஆனால் நீங்கள் உண்மையை தான் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் கோபத்தில் வரல, சோகத்தில் தான் அரசியலுக்கு வந்திருக்கீங்க. பட் என்ன, அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கோபத்தோடு நீங்கள் பேசுனீங்க பாருங்க, அதையெல்லாம் நாங்கள் எல்லாரும் உண்மைன்னு நம்பிட்டோம். அப்புறம் இங்கே முழு நேர அரசியல்வாதின்னு யாரும் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, இருக்காங்க. யாரு தெரியுமா? இந்த அதிகாரத்தோட அடக்குமுறையில் சிக்கி தவிக்கிற எளிய மக்களுக்கு கடைசி வரைக்கும் அவங்க கூடவே போராட்ட களத்தில் நிற்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கான நீதியை வாங்கி கொடுக்கணும், கோர்ட்டு படியேறி அவங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க கூடவே நிற்கிறாங்க பாருங்க. அது எத்தனை வருஷம் ஆனாலும் கடைசி வரைக்கும் நிற்கிறாங்க பாருங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் முழு நேர அரசியல்வாதி தான். நான் உங்களுக்கு இன்னும் சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். கம்யூனிஸ்ட் தோழர்களை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது அந்த கிராமத்துக்கு ஒரு தண்ணி வசதி இருக்காது, கரண்ட் வசதி இருக்காது, ரோடு வசதி இருக்காது, இப்படி அடிப்படை வசதிகளே இருக்காது. ஆனாலும் அந்த அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை எடுத்துட்டு மக்களை திரட்டி ரோட்டுக்கு வந்து பல போராட்டங்களை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு தீர்வு வர்ற வரைக்கும் அந்த போராட்டத்தை அவங்க கைவிடவே மாட்டாங்க. அவங்க அத்தனை பேருமே முழு நேர அரசியல்வாதிகள் தான். அவங்க எந்த கைமாறும் அந்த மக்கள்கிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க. இப்போ இதையெல்லாம் கேட்டால் வைகோன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரெல்லாம் என்ன நினைப்பார்? பல மக்கள் பிரச்சனைகளுக்கு, குறிப்பாக மதுவிலக்கு, நியூட்ரினோ திட்டம், இந்த மாதிரி பல மக்கள் பிரச்சனைகளுக்கு எதிராக மனுஷன் கன்னியாகுமரியிலேருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பல ஊர்களுக்கு நடையாக நடந்தார். பல்லாயிரம் கிலோமீட்டர்கள் நட நட நடந்தார். அவரெல்லாம் நீங்கள் சொல்கிறத கேட்டால் என்ன ஃபீல் பண்ணுவார்? அதுக்காக நீங்கள் வந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுறதுக்கு வீதிக்கு வரலன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்களும் வந்திருக்கீங்க. உதாரணத்துக்கு ஸ்டெர்லைட்டு நிறுவனத்துக்கு எதிராக தூத்துக்குடியில் போராட்டம் நடந்தப்போ நீங்களும் வந்து களத்தில் நின்னீங்க. அதே மாதிரி எண்ணூரில் அந்த கடலில் எண்ணெய் கசிவு பெரிய பிரச்சனையாக இருந்தது, அதுக்காகவும் நீங்கள் களத்தில் இறங்கி போராடினீங்க. ஆனால் மற்ற கட்சிகள் பண்ணுற அளவுக்கு அந்த போராட்டங்கள் வெளியே தெரிகிற அளவுக்கு உங்களுடைய போராட்டம் வெளியில் தெரிய மாட்டேங்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் போகிறப்போ ஒரு பத்து இருபதோட மட்டும் தனியாக அந்த சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகிறீங்க, அந்த பிரச்சனை என்னன்னு பார்க்குறீங்க, அந்த மக்கள்கிட்ட பேசுகிறீங்க, ஒன்றா மீடியாவை கூப்பிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இதையெல்லாம் அரசு சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறீங்க. ஆனால் அது வந்து இந்த ஷூட்டிங்கெல்லாம் லொக்கேஷன் பார்க்க போவாங்களே, அந்த மாதிரி நீங்கள் போகிற மாதிரி தான் வந்து வெளியில் தெரியுது. ஸோ உங்களுடைய போராட்டம் தப்பு இல்லை, நீங்கள் போராடுறீங்க, களத்தில் இறங்குறீங்க. ஆனால் அந்த வடிவம் வந்து மக்கள் மத்தியில் பெரிய அளவில் ரீச் ஆக மாட்டேங்குது. அதனால தான் என்னன்னு தெரியல, அந்த தொண்ணூறாயிரம் பேர் ஓட்டு போடக்கூட வரலன்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த நாற்பது சதவீத மக்கள் ஓட்டு போடவே வரமாட்டேங்கிறாங்க, வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. உண்மைதான். ஏன் வரமாட்டேங்கிறாங்க? எல்லா அரசியல்வாதியும் ஒரே மாதிரி தானே இருக்கிறாங்க. யாராவது சொன்னபடி நடந்துக்கிறாங்களா? இன்னும் சொன்னதை செய்கிறாங்களா? வரும்போது நாங்கள் அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம் அப்படி இப்படின்னு பெரிய பெரிய வாக்குறுதியெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அதிகாரம் கிடைச்சதுக்கப்புறம் அவங்களும் முந்தின அரசியல்வாதிகள் எப்படி இருந்தாங்களோ அப்படி தானே இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு உங்களே சொல்லாமா, நீங்கள் என்ன சொன்னீங்க? நம்ம ரங்கராஜ் பாண்டே இருக்கார்ல, அவருக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தீங்க, மேபி ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், தந்தி டிவிக்கு. அந்த பேட்டியை வேணால் நீங்கள் ஒரு தடவை போய் பாருங்கள். அதில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, எதிர்காலத்தில் வர்ற எந்த எலெக்ஷன்லேயும் ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சி கூடவும் நான் கூட்டணியே வைக்க மாட்டேன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இதுதான் பிரச்சனை. என்னன்னா, நீங்கள் வரும்போது ஒரு வாக்குறுதியை கொடுக்குறீங்க, ரெண்டாவது அதுக்கான சூழல் எதுவும் இல்லாத போது நீங்களும் வழக்கமான அரசியல்வாதியாக மாற வேண்டிய நிலை வருது. அதனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, யார் கட்சி ஆரம்பித்தாலும் பத்தோட பதினொன்று தான் அப்படின்னு ஒரு மனநிலை இருக்கிறாங்க. அதனால் ஓட்டு போட வரமாட்டேங்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். நான் வந்து சினிமா படங்களை நடிச்சுக்கிட்டே வந்து அரசியல் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதான் உங்களோட நிலைப்பாடு மாதிரி நீங்கள் தெரிவிச்சிட்டீங்க. ஆக்சுவலாக விக்ரம் படம் மட்டும் ஹிட் ஆகலாம், நீங்களும் முழு நேர அரசியல்வாதியாக தான் இருந்திருப்பீங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் நடித்த பல படங்கள் வந்து பெரிய அளவில் உங்களுக்கு வணிக ரீதியாகவும் வந்து சப்போர்ட் பண்ணலை. இன்னொரு பக்கம் அரசியல் நெருக்கடி இருந்தது. அதனால தான் நீங்கள் வந்து இது உங்களுடைய நட்பணி மன்றத்தை கட்சியாக மாற்றுறீங்க. ஆனால் விக்ரம்னு ஒரு படம் வந்து உங்களுக்கு மறுபடியும் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்த உடனே சரி மக்கள் இன்னும் நம்மளை கைவிடலை, குறிப்பாக சினிமா ரசிகர்கள் இன்னும் நம்மளை கைவிடலை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணீங்க, மக்கள் நீதி மையத்தை லைட்டாக தள்ளி வச்சுட்டு முழுக்க முழுக்க சினிமாவுக்குள்ளே வந்துட்டீங்க. சினிமாவுக்குள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் சின்ன திரைக்கிலும் பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் அதுக்கும் நீங்கள் டைம் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இதையெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறமா தான் சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து உங்ககிட்ட கேள்விகள் கேட்குறாங்க, நீங்கள் முழு நேர அரசியல்வாதியா இல்லைனா பார்ட் டைம் அரசியல்வாதியா? அப்புறம் போகிற போக்கில் இன்னொன்று வேற சொல்லிட்டு போயிட்டீங்க. என்னென்னா விஜயே அரசியலுக்கு வர சொன்னது நான் தான், நான் தான் மொத முதல்ல அந்த தம்பிக்கிட்ட வந்து அரசியல் வாங்க தம்பின்னு சொன்னேன் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு போயிட்டீங்க. எல்லாம் சரி, அவரையும் உங்களை மாதிரி பார்ட் டைம் அரசியல்வாதியாக மாற்றிடாதீங்க, அவராவது முழு நேர அரசியல்வாதியாக வரட்டும், அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.